Mayiladuthurai அருகே அரச மரத்திலிருந்து கதண்ட வண்டுகள் பொதுமக்களை கடித்ததில் 6 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு காவல் நிலையத்திற்குட்பட்ட தலைஞாயிறு அருகே வடக்கு தெருவில் வீரனார் கோவில் அமைந்துள்ளது. இங்கு காலை வரதப்பட்டை சேர்ந்த சிவலிங்கம் மற்றும் பொதுமக்கள் சாமி வழிபடுவதற்காக சென்றுள்ளனர். அப்போது தீயை ஏற்படுத்தி புகை போட்டுள்ளனர். அதிலிருந்து புகையானது கோவிலின் அருகே இருந்த அரச மரத்தின் மேல் பரவி சென்றுள்ளது. இந்நிலையில் அரச மரத்தின் மேல் இருந்த கதண்டு வண்டுகள் அங்கிருந்து பொதுமக்களை கடித்துள்ளன. இதில் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்த நிலையில் பலத்த காயமடைந்தவர்களை மயிலாடுதுறை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். மேலும் கைக்குழந்தை மற்றும் சிறுமி உட்பட 6 பேருக்கு மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. மேலும் இச்சம்பவம் குறித்து மணல்மேடு போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.